أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وكذلك أوحينا إليك قرآنا عربيا لتنذر أم القرى ومن حولها وتنذر يوم الجمع لا ريب فيه فريق في الجنة وفريق في السعير. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சூரத்து ஷூராவை நாம் பார்த்து வருகின்றோம். முதல் 6 வசனங்களுடைய மூன்றாவது வசனத்தில் அல்லாஹு தாலா எப்படி சூரத்து ஷூராவுக்கு முன்னாடி உள்ள ஹாமீம் அஸ்-சஜ்தாவினுடைய தொடர்ச்சியை பேசினானோ கதாலிக என்று அதை தொடர்ந்து பேசுவதை போன்று மீண்டும் அல்லாஹு தாலா இங்கு 7வது வசனத்தில் அதே போன்று துவங்குகின்றான். வகதாலிக அவ்ஹைனா இலைக குர்ஆனன் அரபிய்யா, அவ்வாறே நபியே நாம் உமக்கு வஹி அறிவித்தோம், குர்ஆனை அரபு மொழியில் நாம் வஹியாக அறிவித்தோம். ஏனென்றால் லிதுந்திர உம்மல் குரா வமன் ஹவுலஹா, கிராமங்களின் தாயாக இருக்கக்கூடிய மக்காவில் இருப்பவர்களுக்கு நீங்கள் எச்சரிக்கை செய்வதற்காகவும், ஒமன் ஹவுலஹா, மக்காவை சூழ உள்ள பகுதிகளில் நீங்கள் எச்சரிக்கை செய்வதற்காகவும் இந்த குர்ஆனை நாம் அரபியில் இறக்கினோம். மேலும் வதுந்திர யௌமல் ஜம்இ, எல்லோருமே ஒன்று சேர்க்கப்படக்கூடிய நாள் இருக்கிறதே மறுமை, அந்த நாளை பற்றி நீங்கள் எச்சரிக்கை செய்வதற்காகவும் குர்ஆனை நாம் அரபியில் இறக்கினோம். லா ரைப ஃபீஹ், இந்த மறுமை நாள் வருவதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அப்படி வந்தால் அந்த தினத்தில் ஃபரீகுன் ஃபில் ஜன்னah, ஒரு சாரார் சொர்க்கத்தில் இருப்பார்கள், வ ஃபரீகுன் ஃபிஸ் சயீர், மேலும் இன்னொரு சாரார் நரக நெருப்பிலே இருப்பார்கள் என்று அல்லாஹு தாலா 7வது வசனத்தில் சொல்லிவிட்டு 8வது வசனத்தில் வலவ் ஷா அல்லாஹு லஜஅலஹும் உம்மத்தன் வாஹிதா, அல்லாஹ் ஒருவேளை நாடி இருந்தால் இந்த ஒட்டுமொத்த சமூகத்தையும் ஒரே சமூகமாக அல்லாஹ் ஆக்கி வைத்திருப்பான், ஒரே சமூகமாக அல்லாஹ் ஆக்கியிருப்பான். வலாக்கி என்றாலும் யுத்ஹிலு மன் யஷாஉ ஃபீ ரஹ்மதி, அல்லாஹ் நாடியவர்களை தனது அருளிலே அவன் புகுத்துகின்றான், தனது ரஹ்மத்திலே அவன் சேர்த்து விடுகின்றான். வல்லாலிமூன், இந்த உலகத்தில் பல அநியாயக்காரர்கள் இருக்கிறார்கள், லாலிம்கள் அநீதம் செய்பவர்கள் இருக்கிறார்கள். இவர்களுக்கு மாலஹும் மின் வலியும் வலா நசீர், உதவி செய்பவர்களோ பொறுப்பாளர்களோ யாரும் இல்லை என்பதையும் அல்லாஹு தாலா 8வது வசனத்தில் சொல்லி முடித்துவிட்டு மேலும் 9வது வசனத்தில் அமித்தஹது மின் தூனிஹி அவுலியா, அல்லாஹ்வை விடுத்துவிட்டு மற்றவர்களை நண்பர்களாக நேசர்களாக எடுத்துக் கொள்கிறார்களா? ஃபல்லாஹு ஹுவல் வலி, அவர்கள் அறிந்து கொள்ளட்டும், அல்லாஹ் அவன்தான் பொறுப்பாளனாக இருக்கின்றான். வஹுவ யுஹ்யில் மௌதா, அவன்தான் இறந்தவைகளை உயிர்ப்பிப்பவனாக இருக்கின்றான், இறந்தவர்களை உயிர்ப்பிப்பவனாக இருக்கின்றான். வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர், அவன் ஒட்டுமொத்த வஸ்துக்களின் மீதும் ஒவ்வொரு பொருளின் மீதும் ஆற்றல் படைத்தவனாக இருக்கின்றான். மேலும் 10வது வசனம், வமக்தலஃப்தும் ஃபீஹி மின் ஷைஇன் ஃபஹுக்முஹு இலல்லாஹ். எவர்கள் அல்லாஹ் கொண்டு வந்த இந்த தீனில், அல்லாஹ் கொடுத்த இந்த வேதத்தில், அல்லாஹ் அனுப்பிய நபிமார்களுடைய விஷயத்தில் தர்க்கம் செய்கிறார்களோ, கருத்து வேறுபாடு கொள்கிறார்களோ, நீங்கள் கருத்து வேறுபாடு கொள்ளக்கூடிய எந்த விஷயமாக இருந்தாலும் ஃபஹுக்முஹு இலல்லாஹ், அதனுடைய தீர்ப்பு அல்லாஹ்விடத்தில் இருக்கிறது. ஸாலிகுமுல்லாஹு ரப்பி அலைஹி, நபியே அல்லாஹ் தான் என்னுடைய ரப், அல்லாஹ் தான் என்னுடைய ரப் என்று அவர்களிடத்தில் நீங்கள் சொல்லிவிடுங்கள். அலைஹி தவக்கல்து, அவன் பக்கமே நான் தவக்குல் வைக்கின்றேன், அவன் மீதே நான் நம்பிக்கை வைக்கின்றேன். வ இலைஹி உனீப், அவன் பக்கமே நான் மீளுகிறேன் என்று நபியே நீங்கள் சொல்லிவிடுங்கள் அந்த மக்களிடத்தில். மேலும் 11வது வசனத்தில், ஃபாத்திரு சமாவாதி வல் அர்த், வானங்களையும் பூமியையும் முன்மாதிரி இல்லாமல் படைத்தவன். ஜஅல லக்கும் மின் அன்ஃபுசிக்கும் அஸ்வாஜா, உங்களிலிருந்தே உங்களுக்கான துணைகளை ஜோடிகளை அவன் உங்களுக்கு ஆக்கினான். ஒமினல் அன்ஆமி அஸ்வாஜா, நீங்கள் வளர்க்கக்கூடிய கால்நடைகளுக்கும் அவைகளிலிருந்தே அவைகளுடைய ஜோடிகளை அல்லாஹ் ஆக்கினான். யத்ரஉக்கும் ஃபீ, அப்படி கொண்டு வந்து இந்த உலகத்தில் அவன் அவைகளை அவர்களை பரவச் செய்திருக்கின்றான். லைஸ கமிஸ்லிஹி ஷை, அல்லாஹ்வை போன்று எவர் ஒருவரும் இல்லை, யாதொன்றும் இல்லை, எதுவுமே அந்த மாதிரி இல்லை. வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத் என்று சொல்வதை போன்றது ஒரு வசனம். லைஸ கமிஸ்லிஹி ஷை, அவனை போன்று எதுவும் இல்லை, யாரும் இல்லை. வஹுவ ஸமீஉல் பஸீர், நிச்சயமாக அவன் கேட்பவனாகவும் பார்ப்பவனாகவும் இருக்கின்றான். இது 11வது வசனம். 12வது வசனம், லஹூ மகாலீதுஸ் ஸமாவாதி வல் அர்த், வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுக்கே சொந்தமாகும். யப்சுதுர் ரிஸ்க லிமன் யஷாஉ யக்திர், அவன் தான் நாடியவர்களுக்கு ரிஸ்கை அளவில்லாமல் கொடுக்கின்றான். வயக்திர், தான் நாடியவர்களுக்கு அவன் ரிஸ்கை அளந்து கொடுக்கின்றான். இன்னஹு பிகுல்லி ஷைஇன் அலீம், நிச்சயமாக அவன் ஒட்டுமொத்த வஸ்துக்களையும் அறிந்தவனாக இருக்கின்றான் என்று சொல்லி 12 வசனங்கள், இந்த 6 வசனங்களுடைய தர்ஜுமாவை நாம் பார்த்திருக்கிறோம். இப்போது ஒவ்வொன்றாக இன்ஷா அல்லாஹ் விளக்கத்தை நாம் பார்க்க இருக்கின்றோம்.
ஏழாவது வசனத்தில் அல்லாஹு தாலா மீண்டும் முன்னால் சூரா ஹாமீம் அஸ் சஜிதாவில் அல்லாஹு தாலா எப்படி பேசினானோ அதனுடைய தொடர்ச்சியை அப்படியே கண்டினியூ செய்து பேசுகின்றான். அதாவது இந்த சூரத்து ஷூராவினுடைய மூன்றாவது வசனத்தில் எப்படி முதல் சூறாவோடு இணைத்து பேசினானோ அப்படி இப்போது மீண்டும் ஏழாவது வசனத்திலிருந்து அதே பாணியில் அல்லாஹு தாலா துவங்குகின்றான். வகதாலிக, அவ்வாறே, அவ்ஹைனா இலைக்க குர்ஆனன் அரபிய்யன் லிதுன்திர உம்மல் குரா, இந்த குர்ஆனை நாம் அரபியில் இறக்கி வைத்திருக்கின்றோம். இந்த அரபியில் மாத்திரம் நாம் இறக்காமல் இருந்திருந்தால் மக்கள் இதையும் விமர்சனம் செய்து பேசியிருப்பார்கள். இவர் பிறந்தது அரபி, இவருக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய குர்ஆன் அயல்மொழி என்று இதையும் விமர்சனம் செய்திருப்பார்கள் என்பதற்கு பதிலடியாகத்தான் அல்லாஹ் மீண்டும் பேசுகின்றான். குர்ஆனன் அரபியா, இந்த குர்ஆனை அரபு மொழியில் நாம் இறக்கி வைத்திருக்கிறோம். லிதுந்திர உம்மல் குரா வமன் ஹவுலஹா, கிராமங்களின் தாயாகிய ஊர்களின் தாயாகிய மக்கா நகரத்திற்கும், இது வேண்டுமானால் இன்று கோட்பாடாக இருக்கலாம், முஸ்லிம்களுடைய நம்பிக்கையாக இருக்கலாம். ஆனால் இன்ஷா அல்லாஹ் விஞ்ஞானம் எப்படி இஸ்லாத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொன்றையும் நிரூபித்துக் கொண்டிருக்கின்றதோ, தொல்லியல் எப்படி ஒவ்வொன்றையும் இஸ்லாத்தினுடைய வரலாற்றை நிரூபித்துக் கொண்டிருக்கின்றதோ, இன்ஷா அல்லாஹ் இதே போன்று இதையும் ஒரு காலம் நிரூபிக்கும். அதாவது இத்தனை ஆண்டுகளாக இது இருக்கின்றது, அத்தனை வருடங்களுக்கு முன்னால் இந்த சிலை இருக்கின்றது என்று எப்படி மக்கள் இதை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்களோ, எது எப்படி வேண்டுமானாலும் இருக்கட்டும், அல்லாஹு தாலா இந்த தீனை, இந்த இஸ்லாத்தை உலகத்திற்கு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்ததற்கு பின்னால் தரவில்லை, தீனை கொடுத்துதான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையே அனுப்பினான். பின்பு முதல் மனிதர், முதல் ஜோடி, முதல் தாய் தந்தை முஸ்லிமாகத்தான் இந்த உலகத்தில் அனுப்பப்பட்டிருக்கிறார்கள், பிறக்கவில்லை, அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். அப்படி என்றால் அவர்களுக்கு முன்னால் எந்த ஒரு மனித சமூகமும் இல்லை, எந்த மதமும் இல்லை, எந்த மார்க்கமும் இல்லை. இஸ்லாம் is the first, முதல் ரிலீஜியன், முதல் நபர், முதல் ஜோடிகள் இருவர்களாக வருகிறார்கள். அவர்கள் எந்த ஊருக்கு வருகிறார்களோ அதை அல்லாஹு தாலா தாயூர் என்றே பேசுகின்றான். இன்றும் தொல்லியல் துறையின்படி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறக்கப்பட்ட இடம் இலங்கை என்றும், ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறக்கப்பட்ட இடம் சவுதி அரேபியா என்றும் சொல்லப்படுகின்றது. ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அங்கு இறக்கப்பட்டதினால்தான் அந்த ஊருடைய பெயர் இன்றும் ஜித்தா என்று வைக்கப்பட்டிருக்கிறது. ஜத்து என்றால் அரபியில் பாட்டனார் என்று பொருள், ஜித்தா என்றால் பாட்டி என்று பொருள். இப்போ மூதாதையாரான முதல் தாய் பாட்டி, நம்முடைய தாய் யார் மூத்தவர்களோ அவர்களை மையமாக கொண்டே அந்த ஊரினுடைய பெயர், அந்த நகரத்தினுடைய பெயர் ஜித்தா, பாட்டி என்று வைக்கப்பட்டிருக்கிறது. இன்று வரைக்கும் அதான். இன்ஷா அல்லாஹ் கியாமத் நாள் வரைக்கும் இது ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நமக்கு நினைவூட்டி கொண்டே இருக்கும். ஆக பழமையான ஊர், ஆக பழமையான ஒரு தாய், முதல் மனிதர், முதல் பெண் அங்குதான் இருந்தார்கள் என்பதற்கான கோட்பாடாக இஸ்லாத்தில் நாம் நம்முடைய நம்பிக்கையில் நம்புகின்றோம். நாங்கள் இந்த வசனத்தை நம்புகின்றோம். அல்லாஹ் பேசிவிட்டான். முதன் முதலாக பள்ளிவாசல் கட்டப்பட்டது மக்காவில் தான். மனிதர்களாக ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்த போதும் மக்காவில் முதல் முதலாக கஅபாவை கட்டினார்கள். அதற்கு முன்னால் மனிதர்களை கொண்டு வணங்கப்படுவதற்கு கட்டப்பட்ட எந்த மதத்தின் கட்டடமும் இங்கு இல்லை. இது குர்ஆனுடைய நம்பிக்கையில், குர்ஆனுடைய வார்த்தையில் நாங்கள் உறுதியாக நம்புகின்றோம். இதற்கு முன்னால் எந்த மார்க்கமும் இல்லை, எந்த மதமும் இல்லை, எந்த கட்டடமும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கஅபாவை கட்டுவதற்கு முன்னால் எந்த ஒரு கட்டடமும் இல்லை என்பதைத்தான் அல்லாஹு தாலா மிக தெளிவாக உம்மல் குரா, இது தாய் என்று பேசுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து புலம்பெயர்ந்து மதீனாவிற்கு செல்லக்கூடிய நேரத்தில் குறிப்பிட்ட ஒரு இடத்தில் நின்றுவிட்டு மக்காவை திரும்பி பார்த்தார்கள். அந்த இடத்திற்கு பின்னால் மக்கா மறைந்துவிடும், காபா மறைந்துவிடும். அந்த அளவிற்கு எல்லைக்கு சென்று நின்று கொண்டு காபாவை திரும்பி பார்த்து காபாவோடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசினார்கள். மக்கா, இந்த மக்கள் மட்டும் இந்த ஊரை விட்டு என்னை வெளியேற்றாவிட்டால் நான் உன்னை விட்டு வெளியேறி இருக்க மாட்டேன். நீ எனக்கு ஊர்களில் மிகவும் பிடித்த ஊர் என்று சொன்னார்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த அடிப்படையில் அல்லாஹு தாலா அந்த ஊரையும் அந்த நகரத்தையும் அங்கு மையமாக இருக்கக்கூடிய கஅபாவையும் அல்லாஹு தாலா மிக அழகாகவே ஒரு பொக்கிஷமாக ஆக்கி வைத்திருக்கிறான். உலகத்தினுடைய எந்த பகுதியில் இருந்து அளந்து பார்த்தாலும் Kaaba is the centre point உலகத்துக்கு. உலகத்தினுடைய சரியான அளவீட்டின்படி கஅபாவை அல்லாஹு தஆலா மையமாக ஆக்கி வைத்திருக்கிறான் என்பதை 1400 ஆண்டுகளுக்கு முன்னதாக அல்லாஹ் குர்ஆனில் பதிவு செய்கின்றான். மசாபத்தல் லின்னாஸ். அதனால் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அங்கிருந்து தீனை கொண்டுட்டு வரான். லிதுந்திர உம்மல் குரா, தாய் ஊரிலே இருப்பவர்களுக்கு நீங்கள் எச்சரிக்கை செய்வதற்காகவும், ஒமன் ஹவுலஹா, மக்காவை கஅபாவை சுற்றி இருக்கக்கூடிய ஊர்களுக்கு நீங்கள் எச்சரிக்கை செய்வதற்காகவும் நாம் இந்த குர்ஆனை அரபியில் இறக்கி வைத்திருக்கிறோம். மேலும் வதுந்திர யௌமல் ஜம்இ, மறுமை நாளையும் நீங்கள் எச்சரிக்கை செய்ய வேண்டும். இதுதான் தீன். மீண்டும் மீண்டும் குர்ஆனை பற்றி நாம் பேசுகின்றோம். இவ்வளவு சின்ன ஆயத், இந்த சிறிய ஆயத்தில் ஒட்டுமொத்த குர்ஆனுடைய தத்துவத்தையும் அல்லாஹு தஆலா ஒரு வரியில் பேசி முடிக்கின்றான். இந்த குர்ஆனுடைய மூன்று பங்கு, ஒன்று அல்லாஹ்வை பற்றி குர்ஆன் பேசுகின்றது, இரண்டாவது நுபுவத்தை, ரிசாலத்தை, தூதுவத்தை பற்றி குர்ஆன் பேசுகின்றது. அல்லாஹ் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மூலமாக நபிமார்களுக்கு செய்தி வரும், நபிமார்கள் அதை மக்களுக்கு எடுத்து சொல்வார்கள். இந்த நுபுவத்தை, ரிசாலத்தை பற்றி குர்ஆன் இரண்டாம் பங்கிலே பேசுகின்றது. மூன்றாவது பங்கு முழுக்க முழுக்க ஆஹிரத் மறுமையை பற்றி குர்ஆன் பேசுகின்றது. இப்ப அல்லாஹு தாலா அவன் வஹி அனுப்பினான், இது அவனை பற்றியது. எச்சரிக்கை நீங்கள் செய்ய வேண்டும், இது தூதுவத்தை பற்றியது, ரிசாலத்தை பற்றியது. குர்ஆன், ஹதீஸ், அல்லாஹ் இதை பற்றி எச்சரிக்கை செய்ய வேண்டும், மறுமை நாளையும் நீங்கள் நினைவூட்ட வேண்டும். யௌமல் ஜம்இ வ துந்திர யௌமல் ஜம்இ, ஆகிரத்தையும் அல்லாஹ் தஆலா கொண்டு வந்து விட்டான். லா ரைப ஃபீஹி, இந்த மறுமை நாளில் எந்த சந்தேகமும் இல்லை. அந்த நாளில் ஃபரீகுன் ஃபில் ஜன்னதி வ ஃபரீகுன் ஃபிஸ் ஸஈர், ஒரு சாரார் ஒரு வகுப்பார் சொர்க்கத்திலே இருப்பார்கள், இன்னொரு வகுப்பார் நரக நெருப்பினிலே வேதனையோடு இருப்பார்கள் என்பதை அல்லாஹு தஆலா பதிவு செய்கின்றான். இது ஏழாவது வசனம். இந்த கடைசி வாக்கியம் இருக்கின்றதே, ஃபரீகுன் ஃபில் ஜன்னா வ ஃபரீகுன் ஃபிஸ் ஸஈர், அல்லாஹு தஆலா உறுதிப்படுத்துறான் எந்த விஷயத்தை அப்படின்னா, சொர்க்கத்திலும் சிலர் இருப்பார்கள், நரகத்திலும் சிலர் இருப்பார்கள். சொர்க்கத்திற்கு போகாமல் யாரும் இருக்க மாட்டார்கள், அதற்கென்று சிலர் இருப்பார்கள். நரகத்திற்கும் யாரும் போகாமல் இருக்க மாட்டார்கள், அதற்கென்றும் சிலர் இருக்கிறார்கள், போவார்கள் என்பதை அல்லாஹு தாலா உறுதிப்படுத்தி பேசுகின்றான். இந்த உலகத்தில் யார் எத்தனை பிரிவுகளாக வேண்டுமானாலும் பிரிந்திருக்கலாம். ஆனால் நாளை மறுமை நாளையில் இரண்டே இரண்டு வகுப்பார்களை கொண்டு அல்லாஹு தாலா ஒட்டுமொத்த உலக மக்களையும் கொண்டு வருவான். இது குர்ஆனுடைய பல இடங்கள் பேசுகின்றது. சூரத்து அபஸ, உஜூஹு யௌமஇதின் முஸ்ஃபிரா லாஹிகத்தும் முஸ்தபிஷிரா, ஒரு வகுப்பாருடைய முகங்கள் வெள்ளை வெளியீர் என்று சுப செய்தி பெற்றதாக சந்தோஷத்தில் இருக்கும். வ உஜூஹு யௌமஇதின் அலைஹா கபரா, மற்றொரு வகுப்பார்களுடைய முகங்கள் கருத்து போய் புழுதி படிந்து கஷ்டத்தில் இருப்பார்கள். உலாஇக ஹுமுல் கஃபரத்துல் ஃபஜரா, இவர்கள் தான் உலகத்தில் அல்லாஹையும் இந்த தீனையும் குர்ஆனையும் ஹதீஸையும் நபிமார்களையும் மறுத்தவர்கள், நிராகரித்தவர்கள் என்று அல்லாஹ் பேசுகின்றான். இதே போன்று சூரா ஆலு இம்ரானிலும் அல்லாஹ் பேசுகின்றான். யௌம தபியல்லு உஜூஹு வ தஸ்வத்து உஜூஹ், நாளை மறுமை நாளையில் அன்றைய தினத்தில் சிலர்களுடைய முகங்கள் பளிச்சென்று சந்தோஷத்தில் இருக்கும், சிலர்களுடைய முகங்கள் கவலையில் ஆழ்ந்து இருக்கும், கருப்படித்து இருக்கும், கவலை சூழ்ந்திருக்கும் என்றும் அல்லாஹு தாலா பேசுகின்றான். இப்படி சூரத்துல் வாக்கியாவிலும் அல்லாஹு தாலா வலப்பக்கத்தார் இடப்பக்கத்தார் என்று பேசுகின்றான். வலது பக்கத்தார்கள் சொர்க்கவாசிகள், இடது பக்கத்தார்கள் நரகவாதிகள் என்று பேசுகின்றான். எனவே அல்லாஹு தாலா இரு வகுப்பார்களாக நாளை ஆக்குவான். ஒன்று சொர்க்கவாசிகள், மற்றொன்று நரகவாசிகள். இதைத்தான் அல்லாஹு தாலா அடுத்த வசனத்தில் துவங்குகின்றான். அல்லாஹ் நாடி இருந்தால் ஒட்டுமொத்த மக்களையும் ஒரே உம்மாவாக ஆக்கியிருப்பான். என்றாலும் ஏன் அல்லாஹு தாலா சிலர்களை ரஹ்மத்திலும் சிலர்கள் ரஹ்மத்திற்கு முரணான விஷயத்திலும் ஏன் செல்கிறார்கள் என்பதை அல்லாஹு தாலா அடுத்த வசனத்தில் லாலிம்கள் சிலர், ரஹ்மத்தில் அல்லாஹினுடைய ரஹ்மத்தில் சென்றவர்கள் சிலர் என்று ஏன் பேசுகின்றான் என்பதையும் இன்ஷா அல்லாஹ் தொடர்ச்சியாக நாம் பார்க்கலாம். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு.